நீர் வேளாண்மையை முன்னுரிமைப்படுத்தித்தான் இந்த முறை இந்திய விஜயம் மேற்கொள்ளப்பட்டது. அதாவது இறால், மீன், நண்டு அதை உற்பத்தி செய்து இங்கே உற்பத்தி செய்து இங்கே உருவாக்கி இந்த குஞ்சு பொரிக்கிற நிலையங்களை உருவாக்கி அங்கே இருந்து எங்களுடைய பயனாளிகளுக்கு அந்த பேபேக் என்று சொன்னால் அதாவது அவியல் எங்களுக்கு தருவினம், நாங்கள் அதை வளர்த்து கொடுக்க வேணும். அப்படியான ஒரு திட்டத்தின் கீழே நாங்கள் அங்கே போய் பார்த்து ஒரு முதலீட்டாளரோட கலந்துரையாடி அவையில் அதுக்கு இணங்கி இருக்கணும். அப்படியே இன்னும் ஒரு ஓரிரு மாதங்களில் வடக்கு கிழக்கில் அதை ஆரம்பிக்கிறதுக்கு யோசிச்சிருக்கோம்.
சார், இது தற்பொழுது ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுமா? நீங்கள் அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கிற அமைச்சர் என்ற ரீதியில் இப்போ பாராளுமன்றத்தில் 22வது திருத்தச் சட்டம் கொண்டு வரப்படுகிறது. அந்த வகையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுமா அல்லது காலந்தா?
நடைபெறும், உரிய காலத்தில் நடைபெறும்.
அரசாங்க அதிகாரி அவர்களும் திட்டமிடல் பணிப்பாளர் அவர்களையும் ஏற்றி வைக்கும். புதிய திட்டமிடல் பணிப்பாளர் அவர்கள் வழங்குமாறு என கேட்டுக்கொள்கிறேன். கரைச்சி திட்டமிடல் பணிப்பாளர் அவர்கள் ராஜ்சந்திரன் சார் அவர்களை வழங்கி வைக்குமாறு பணிவாக வேண்டுகிறேன்.
வடக்கு மாகாண சபையினுடைய முன்னாள் கௌரவ உறுப்பினர் தவநாதன் ஐயா அவர்கள்.
வாழ்த்துக்களை உடனே நட்பு இல்லை. அப்போ நான் ஒரு 15 நாள் கழித்து வந்தால்.